புதுச்சேரியில் பொறுப்பு துணைநிலை ஆளுநராக தமிழிசை இருந்த மூணு ஆண்டுகளில் அவருக்கு ரூபாய் ரெண்டு கோடியே தொண்ணூற்றி ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒரு செலவாகியுள்ளதாக தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தில் தகவல்கள் தரப்பட்டுள்ளன. வில்லியனூரில் கஞ்சாவுடன் பிறந்தநாள் கொண்டாடிய சென்னை சிறுவன் உட்பட நாலு பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் செல்போன் டவர் அமைக்கும் எதிர்ப்பு தெரிவித்து நூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். துணைநிலை ஆளுநராக தமிழிசை இருந்தபோது அவரும் அவரது அரசு விருந்தினர்களுக்கு என்று பூங்கொத்து, உணவு, மளிகை, எரிவாயு உட்பட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் ரூபாய் தொண்ணூறு புள்ளி எண்பத்தி ஆறு லட்சமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணில் ரூபாய் ஐம்பத்தி நாலு புள்ளி பத்தொம்போது லட்சமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலில் ரூபாய் தொண்ணூற்றி ஒரு புள்ளி ஐம்பத்தி ஒரு லட்சமும் செலவாகியுள்ளது. துணைநிலை ஆளுநர் மற்றும் அவரின் அணிவகுப்பு வாகனங்களுக்கு எரிபொருள் பராமரித்தல் உள்ளிட்ட செலவுகளுக்கு தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டு இருபத்தி ரெண்டில் எரிபொருள் மற்றும் பராமரிப்பு செலவாக ரூபாய் முப்பது புள்ளி எழுபத்தி ஒரு லட்சமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் ரூபாய் இருபத்தி ஒரு புள்ளி பத்தொம்போது லட்சமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ரூபாய் பத்து புள்ளி தொண்ணூற்றி அஞ்சு லட்சமும் செலவாகியுள்ளது. முன்னாள் துணைநிலை ஆளுநர் தமிழிசைக்கு வந்த பரிசு பொருட்கள் குறித்து தகவல் இச்செயலகத்தில் இல்லை. அவரின் விமான செலவுக்கு இந்த செயலகம் ரூபாய் இருபத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி இருபத்தி நாலு செலவு செய்துள்ளது. அவரின் பிற விமான பயணங்களில் செலவுகளை தெலுங்கானா மாநில அரசு ஏற்றுள்ளது. மொத்தமாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் ரூபாய் ஒரு கோடியே இருபத்தி ஒரு லட்சமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் ரூபாய் எழுபத்தி அஞ்சு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரமும், இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ரூபாய் ஒரு கோடியே இரண்டு லட்சமும் செலவிடப்பட்டுள்ளது என தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தெரியவந்துள்ளது. புதுச்சேரி வில்லியனூர் அடுத்த கணுவாப்பேட்டை புதுநகர் பகுதியில் இளைஞர்கள் கஞ்சா விற்பனை செய்வதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் நேற்று முன்தினம் இரவு சப் இன்ஸ்பெக்டர் சரண்யா தலைமையிலான போலீசார் கணுவாப்பேட்டை புதுநகர் பகுதியில் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். போலீசாரை கண்டதும் ஒரு கும்பல் தப்பியோட முயன்றது.
இதில் நான்கு பேரை போலீசார் மடக்கி பிடித்தனர். விசாரணையில் அவர்கள் ஆத்துவாய்க்கால்பேட் ஆரோக்கியநாதன் பதினெட்டு, சாமியார் தோப்பு சிவா இருபது, புதுநகர் விஸ்வா இருபது மற்றும் சென்னையைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுவன் என தெரியவந்தது. ஆரோக்கியநாதன் சென்னை கோயம்பேட்டையைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுவன் மூலம் அங்கிருந்து கஞ்சா வாங்கி வந்து பிறந்த நாள் பார்ட்டியில் நண்பர்களுக்கு கஞ்சா வழங்கி கொண்டாடியது தெரியவந்தது. அவர்களிடம் இருந்து நூறு கிராம் கஞ்சாவை போலீசார் பறிமுதல் செய்து சிறுவன் உள்ளிட்ட நான்கு பேர் மீது வழக்கு பதிந்து கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி அருகே தவளக்குப்பம் பகுதியில் உள்ள ஆண்டியார்பாளையம் குடியிருப்பு மத்தியில் தனியார் நெட்வொர்க் மூலம் ஃபைவ் ஜி நெட்வொர்க் டவர் அமைக்கும் பணி தனிநபருக்கு சொந்தமான இடத்தில் தொடங்கி நடைபெற்று வந்தது. இந்நிலையில் செல்போன் டவர் அமைப்பதற்காக கிராம மக்களின் ஒப்புதல் கேட்கப்படாமலும் செல்போன் டவர் அமைக்கும் பணி நடைபெற்று வருவதாகவும் செல்போன் டவர் அமைக்கும் பட்சத்தில் பொதுமக்களுக்கு பல்வேறு விதமான கதிர்வீச்சினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் ஏற்படும் என கூறி நூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அப்பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மறியல் குறித்து தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த தவளக்குப்பம் போலீசார் டவர் அமைக்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தப்படும் என உறுதியளித்ததை தொடர்ந்து மறியலில் இருந்து கலைந்து சென்றனர். காந்தி ஜெயந்தி மற்றும் அருட்பிரகாச வள்ளலார் ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு விழா சென்னையில் உள்ள முத்தமிழ் பேரவையில் நடைபெற்றது. அருட்செல்வர் மகாலிங்கம் மொழிபெயர்ப்பு மையம் சார்பில் பத்து மொழிபெயர்ப்பு நூல்களை தேர்ந்தெடுத்து விருதுகள் வழங்கப்பட்டன. அந்த வகையில் தகர் பென்ஜெலூன் எழுத்தாளர் எழுதிய உல்லாச திருமணம் எனும் பிரெஞ்சு நாவலை எளிய நடையில் தமிழ் மொழிபெயர்த்த புதுச்சேரி பிரெஞ்சு ஆசிரியர் வெங்கட சுப்பராய நாயக்கருக்கு சிறப்பு விருது வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பொள்ளாச்சி மகாலிங்கம் மாணிக்கம், ஹரிஹரசுதன், சிற்பி பாலசுப்பிரமணியன், அவ்வை அருள், பேராசிரியர் யா மணிகண்டன் மற்றும் பேராசிரியர் பழனி கிருஷ்ணசாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பினை ஜாதி வாரியான கணக்கெடுப்பாக நடத்திட வேண்டும். ஜாதிவாரி கணக்கெடுப்பினை மாநில அரசு நடத்தாமல் திட்டமிட்டு மத்திய அரசிடம் தள்ளிவிடாதே. சமூக நீதியை, கல்வியை மற்றும் வேலைவாய்ப்பில் நிலைநிறுத்திட ஜாதிவாரி கணக்கெடுப்பை போர்க்கால அடிப்படையில் நடத்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மக்கள் வாழ்வுரிமை இயக்கம் சார்பில் புதுச்சேரி சாரத்தில் உள்ள திட்டம் மற்றும் புள்ளியியல் ஆராய்ச்சித்துறை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஆர்ப்பாட்டத்திற்கு மக்கள் வாழ்வுரிமை இயக்க செயலாளர் ஜெகநாதன் தலைமை தாங்கினார். இதில் திராவிட விடுதலைக் கழகம், தமிழர் களம், மக்கள் உரிமை கூட்டமைப்பு, தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள், தமிழக வாழ்வுரிமை கட்சி, திராவிடர் கழகம், தமிழர் தேசிய முன்னணி உள்ளிட்ட பல்வேறு சமூக ஜனநாயக இயக்கங்களைச் சேர்ந்த தலைவர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் உடனடியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்றும் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். புதுச்சேரியில் கடந்த மக்களவைத் தேர்தலின் போது போக்குவரத்து பிரிவிலிருந்து புதுவை மாநில உணவுப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு காவல் கண்காணிப்பாளராக மாறன் நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் இருவருக்கு கவர்னர் மாளிகை மக்கள் குறைதீர்ப்பு அதிகாரி பொறுப்பு கூடுதலாக வழங்கப்பட்டுள்ளது. இதற்கான ஆணையை போலீஸ் தலைமையக எஸ். பி. சுபம் கோஸ் வெளியிட்டுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்றத்தில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் வசந்தபுரம் பகுதியில் நடைபெற்றது. நடைபெற்ற கூட்டத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் தலைமை வகித்தார். ஒன்றிய குழு உறுப்பினர் காமாட்சி விஜயரங்கன் முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்தில் துணைத் தலைவர் எஸ். கே. குமார், வார்டு உறுப்பினர்கள் கணேசன், வடிவேலு, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் முருகன், கிராம நாட்டாமைகள், தூய்மை பணியாளர்கள், ஊராட்சி ஊழியர்கள், ஊராட்சி செயலர் ஏழுமலை உட்பட பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் கூட்டத்தில் ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம் குறித்து விவாதிக்கப்பட்டது. கிராம ஊராட்சியின் நிர்வாகம், பொது நிதி செலவினம் மற்றும் திட்ட பணிகள் குறித்து விவாதித்தல், கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை, தூய்மையான குடிநீர் விநியோகத்தில் உறுதி செய்வது குறித்து விவாதித்தல், மக்கள் திட்டமிடல் இயக்கம், மாற்றுத்திறனாளிகளுக்கான கணக்கெடுப்பு உரிமைகள் திட்டம், ஜல்ஜீவன் இயக்கம், பெண் குழந்தைகள் காப்போம் உட்பட பொதுமக்களுக்கு பயன் தரக்கூடிய பல்வேறு அடிப்படை வசதிகள் குறித்து விவாதிக்கப்பட்டன. மேலும் பொதுமக்கள் தங்களின் கோரிக்கைகளை மனுவாக ஊராட்சி மன்ற தலைவரிடம் வழங்கினார்கள்.
அதிகாரி அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. சால்வை அணிவிக்கப்படுகிறது. பாண்டியன் அவர்கள்.
புதுச்சேரியில் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வரும் ஓலாந்திரே தொண்டு நிறுவனத்தில் உலக முதியோர் தினம் இன்று கொண்டாடப்பட்டது. தொண்டு நிறுவனத்தில் பராமரிக்கப்படும் முதியோர்களுக்கிடையே பலூன் ஊதும் போட்டி, நாற்காலி போட்டி உட்பட பல்வேறு விளையாட்டு போட்டி, மாறுவேட போட்டி போன்ற போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசளிக்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் பிரெஞ்சு தூதரக அதிகாரி எத்தியான் ரொனால்டு, தொண்டு நிறுவன துணை நிறுவனர் அர்னால்டு திபிலிக், பொது மேலாளர் மைக்கேல் ஆண்டனி, இயக்குனர் செந்தில்குமரன், உதவி இயக்குனர் சாந்தி, அப்போலோ மருத்துவமனையின் சமூக சேவை அதிகாரி ஆனந்தபாபு உட்பட பலரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி கதர் மற்றும் கிராம வாரியத்தில் ஆறு ஊழியர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். இதற்கு காரணமான தலைமை செயல் அலுவலர் நரேந்திரனை கண்டித்தும் கதர் வாரிய உற்பத்தி கூடங்களுக்கு தேவையான மூலப்பொருட்கள் வாங்காதது மற்றும் நிலுவை ஊதியம் வழங்காதது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கூட்டு போராட்ட குழுவினர் தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் நேற்று மாலை சாரத்தில் உள்ள கதர் மற்றும் கிராம வாரிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தலைமை செயல் அலுவலர் நரேந்திரனை அலுவலகத்தில் வைத்து பூட்டி சிறைப்பிடித்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது. தகவல் அறிந்த கோரிமேடு போலீசார் விரைந்து சென்று போராட்ட குழுவினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை சமாதானம் செய்து அதிகாரியை மீட்டு வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர்.
பதினஞ்சுல இருந்து நாங்கள் வந்து கொண்டு வந்தோம். இந்த திட்டத்தில் வந்து நாங்கள் சரிவர தான் நாங்கள் நடத்திட்டு வந்தோம். இப்போ திடீர்னு மூணு மாத காலமாக செக் புக்கையும் ப செக் புக்கை வந்து அவங்க வாங்கி வச்சுட்டு அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சியில் வந்து வாங்கி வச்சுட்டு எங்களை வந்து கடன் போடாமல் விடுறாங்க. அது வந்து இப்போ அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு ஒரே இடத்துல வந்து உட்காந்து வேலை பார்ப்பாங்களாம். நாங்கள் பத்தாயிரம் கூட எங்களுக்கு சம்பளமே போடலை. நாங்கள் மாதம் மாதம் செக்கை எழுதி தீர்மானம் எழுதி இசி மெம்பர்கிட்ட கையெழுத்து வாங்கி எடுத்துன்னு வந்து அரியாங்குப்பத்தில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் செக்கை வாங்கி போயிட்டு பேங்க்ல போய் அப்ளை பண்ணுவோம்.
புதுச்சேரியை அடுத்துள்ள பஞ்சவடியில் முப்பத்தி ஆறு அடி விஸ்வரூப ஆஞ்சநேயர் கோவிலில் உள்ளது. இங்குள்ள திருப்பதி வெங்கடேச பெருமாள் சன்னதியில் புரட்டாசி மாதம் முழுவதும் சிறப்பு அலங்காரம், பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. புரட்டாசி மாதத்தின் மூன்றாவது வியாழக்கிழமையான இன்று பெருமாளுக்கு திருப்பாவடை உற்சவம் நடத்தப்பட்டது. ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரித்த மதுராவில் தொடர் மழை காரணமாக கோவர்த்தன மலையை தூக்கி மக்களை பாதுகாத்தனர். அப்பொழுது ஆயர்பாடியில் மக்களுக்கு அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது. இதனை வழிபடும் வகையில் கோவர்த்தனகிரி மலைக்கு மக்கள் படையல் வைத்து வழிபாடு நடத்தி வருவதை திருப்பாவடை உற்சவமாக அழைக்கப்படுகிறது. இந்த உற்சவம் பஞ்சவடியில் திருப்பதி வெங்கடேச பெருமாள் சன்னதியில் இன்று காலை நடைபெற்றது. இதில் அன்னப்பிரசாதம், பழங்கள் என கிலோ கணக்கில் பெருமாளுக்கு படையலிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு இவை பிரசாதமாக வழங்கப்பட்டது.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பள்ளிகளில் மிதிவண்டி, ரெயின்கோட் மற்றும் அங்கன்வாடியில் முதியோர்களுக்கு போர்வை, காலணிகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் வழங்கி தொடங்கி வைத்தார். இதில் தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி பள்ளியில் மாணவர்களுக்கு மிதிவண்டியும், பிள்ளையார்குப்பம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பள்ளியின் பெயர் பலகை திறப்பு விழாவில் கலந்து கொண்டு பெயர் பலகையை திறந்து வைத்து மாணவர்களுக்கு மிதிவண்டி மற்றும் ரெயின்கோட்டையும் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கூடப்பாக்கம் அண்ணாமலை ரெட்டியார் பள்ளியில் மாணவர்களுக்கு மிதிவண்டி மற்றும் ரெயின்கோட்டையும் வழங்கி தொடங்கி வைத்தார். இதேபோல் ராமநாதபுரம், பிள்ளையார்குப்பம், அகரம், பொறையூர் ஆகிய பகுதிகளில் உள்ள அங்கன்வாடியில் முதியோர்களுக்கு போர்வைகள் மற்றும் காலணிகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் அய்யனார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கை கை வைங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஓகே, வந்துரு.
காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு உழவர்கரை தொகுதி சமுதாய நடைக்கூடத்தில் மாணவர் காங்கிரஸ் சார்பாக மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. மாநில செயலாளர் திரு சூரியமூர்த்தி மற்றும் மத்திய மாவட்ட துணைத் தலைவர் திரு சிவபிரகாஷ் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில தலைவர் doctor K S K Harshavardhanan தலைமை தாங்கினார். மேலும் நிகழ்ச்சி சிறப்பு அழைப்பாளராக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர், முன்னாள் முதலமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர் திரு வைத்தியலிங்கம் எம்பி அவர்கள் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் திரு நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் துணை சபாநாயகர் திரு எம் என் ஆர் பாலன், முன்னாள் அரசு கொறடா திரு ஆனந்த் ராமன் அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். இதன் மூலம் சேகரிக்கப்பட்ட இரத்தம் நூற்றுக்கும் பயனாளிகளுக்கும் சென்றடைகிறது. புதுச்சேரி கல்வே பங்களா கோவிந்தசாலை ஜெயராம் ஹோட்டல் எதிரே அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி மாத மகாலயா அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் நேற்று இரவு மகாலயா அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மன், சிவபெருமான் ஆகியோர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். பின்னர் இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ராஜேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரி உருளையன்பேட்டை பகுதியைச் சேர்ந்த பாஜக நகர மாவட்ட சிறுபான்மையினர் அணி பொதுச் செயலாளர் அப்பு என்ற மார்டின் சார்லஸ் பிறந்தநாள் விழா இன்று வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி சட்டமன்ற அலுவலகத்தில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை நேரில் சந்தித்து வாழ்த்து மார்டின் சார்லஸ் வாழ்த்து பெற்றார். அதனைத் தொடர்ந்து சமூக சேவகர் மதியழகன் ஏற்பாட்டில் கிருஷ்ணா நகரில் உள்ள தனியார் முதியோர் இல்லத்தில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட முதியோர்களுக்கு அறுசுவையுடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சமூக சேவகர் சோ ஜோசப் அஸ்ரப்தீன், தனியார் மேலாளரான ஆசைக்குமார், ஜெகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
உக்காந்துரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சட்ட நாள் விழாவையொட்டி புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. மேற்படி விளையாட்டுப் போட்டிகள் மறைந்த முன்னாள் மூத்த வழக்கறிஞர்களின் பேரில் ஆறு அணிகளை கொண்டு லாஸ்பேட் தாகூர் கலைக்கல்லூரி மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. நேற்று நடைபெற்ற போட்டியில் மறைந்த முன்னாள் வழக்கறிஞர் மோகன் கீர்த்திகுமார் அவர்களின் அணி சார்பாக அவர்களின் குடும்பத்தார் ஆல்பர்ட் மனோஜ்குமார் அணியைச் சேர்ந்த நபர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை வழங்கி போட்டிகளை துவக்கி வைத்தனர். புதுச்சேரியில் பொறுப்பு துணைநிலை ஆளுநராக தமிழிசை இருந்த மூணு ஆண்டுகளில் அவருக்கு ரூபாய் ரெண்டு கோடியே தொண்ணூற்றி ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஓரு செலவாகியுள்ளதாக தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தில் தகவல்கள் தரப்பட்டுள்ளன. வில்லியனூரில் கஞ்சாவுடன் பிறந்தநாள் கொண்டாடிய சென்னை சிறுவன் உட்பட நாலு பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் செல்போன் டவர் அமைக்கும் எதிர்ப்பு தெரிவித்து நூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.